சொந்தம் எது சொந்தம்?
மாமி, இவன் பெரிய ஜபர் வித்த பார்ட்டி. உன் கையிலேயே பீலா விட்டு அந்த பொண்ணை கட்டின் போக வந்துக்கிறான்.
அட ஈஸ்வரா, வசந்தியோட மாமியார் சீரியஸா இருக்கிறதா சொன்னானே.
ஆமா, அவங்க.
ஆச்சே, சும்மா புள்ளின்னு கிடக்கிறதா. மாமி, மருவத்தூருக்கு ஒரு சவாரி எட்டுன்னு போனேன்.
ஆ
அங்க ஒரு ஓட்டலாண்ட நின்று இவன் பேசியிருந்ததை கேட்டேன். அத்தை இந்த பொண்ணு கையில சொல்லி உஷார் பத்திட்டு போலான்னு வந்தா அதுக்குள்ள கதையை முஷ்டி இவன் கிளம்பினுக்கிறான்.
டேய் ஜெகா, நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது போ.
அட என்ன மாமி, இவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபா பொறுமானம் உள்ள சொத்துக்குது மாமி.
ஆ
அத்தை இவன் கணக்கு பண்ணி மடக்கலான்னு திட்டம் போட்டு இங்க வந்துக்கிறான். இவங்க மாமியாக்குறாங்களே, அவங்க மருவத்தூர்ல நல்லா இருக்கிறாங்க. உன்னை விட கின்னுன்னு இருக்கிறாங்கன்னா பாத்துக்கியேன்.
ஆ அட பாவி, பாழா போறவனே, இப்படி ஒரு அநியாயத்தை பண்ண பாத்துட்டியே.
ஆ, இந்த பொண்ணை ஏமாத்த வந்துக்கிறியடா.
ஜெகா, நல்ல வேளை நீ வந்த, இல்லைன்னா நாங்களாம் ஏமாந்துருப்போம்.
ஏய், எங்கடா எகிர்ற? அச்சு உன்ன அச்சி அடிக்கவே இல்லை.
ஐயோ ஐயோ,
என்னத்துக்கிட்ட குரல் விடுற?
நீ அடிச்சுடுவப்பா.
அச்சிருவேன்ற பயம் ஆகுது இல்ல? ஏண்டா ஒரே ஊர்ல இருக்கிற பையனே நீ ஏமாத்தலமாடா?
தெரியாம தெரியாம தெரியாமப்பா தெரியாமப்பா தெரியாமப்பா. விட்டுருப்பா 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 விட்டுருப்பா.
கம்முக்கிட்டா கைத. உன்னை எப்படியோ விடக்கூடாதுடா. ஏரியா விட்டு ஏரியா வந்து கலால் பண்ணின்னு கந்தான்னு வைய, உள்ள கத்தெல்லாம் வெளியே எடுத்துருவேன். உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்
ஐயோ வாடப்பா வாடப்பா வாடப்பா, விட்டுருப்பா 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 விட்டுருப்பா, ஏப்பா மன்னிச்சிடுப்பா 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 மன்னிச்சிடுப்பா, தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிடுப்பா.
கத்தி கித்தி நல்லா ஒன்று நடிக்க பார்க்காதடா. கைதா பொம்மை. உன்னை ஒரு வாரம் சுழு கட்டாதான் அடங்குவேன். இவன் இவன் ஃப்ராடு பையன். உங்க மாமியாக்குறாங்களே நல்லாக்குறாங்க. இவன் ஏமா ஏமாத்திக்கிறான்.
உன் மாமியார் மாமியார் உடம்புக்கு ஒண்ணு இல்ல, நன்னா இருக்கா. ஆ பொய் பொய் கட்டையில போறவன்.
புழுவு புழுவு. இனிமே இது போல எவனாவது புறம்போக்கு கேப் மாதிரி பசங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா கேட்டை நல்லா பூட்டிக்கோ, உள்ள சேர்க்காத.
ஆ
மாமே, இத்த பத்திரமா பாத்துக்கோ.
ஆ
இத்த போய் உன்னாண்ட சொல்றேன் பாரு, உன்னையே அந்த கடவுள் தான் பாத்துக்கணும். என்னடா நண்டு போல முன்ற.
வாடப்பா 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 வாடப்பா.
ஐயோ கடவுளே, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா இந்த சுந்தரம் பிள்ளைக்கு என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ ஆண்டவா, வா. இந்த பாடி, இனிமே யாராவது இங்க வந்தானா என்ன கூப்பிடு, புரியறதா? ஆ வா. ஐயோ ஈஸ்வரா.
கௌரி, என்னாச்சு உனக்கு?
யாராவது என்னை ஏமாத்தினா என்னால தாங்கவே முடியாதுடா. பயங்கர ஆத்திரமா வருது. I can't control myself.
பைத்தியத்தனமா இருக்கே, யாரா அவனை ஏமாத்தினா?
வர்ஷா,
அவ உன்னை ஏமாத்தல, நீயா அவகிட்ட ஏமாந்துட்ட. நீ அவளை ஹேண்டிகேப் நினைச்சா அவ என்னடா பண்ணுவா?
அவ என்கிட்ட மறைச்சது தப்பு. அது என்னால் ஜீர்ணிக்கவே முடியல.
அவ என்ன உனக்கு சொந்தக்காரியா, இல்லை பொண்டாட்டியா, இல்லை லவ்வரா? எந்த உரிமையில உன் கையில மறைச்சது தப்புன்னு சொல்ற?
ஒருத்தர் மேல அன்பு வந்துட்டா உரிமையும் தன்னால வந்துடும்.
அப்போ அவன் மேல உனக்கு அன்பு வந்துடுச்சு, அதனால உரிமை வந்துடுச்சு இல்லையா?
வேண்டாம், வேற எதை பத்தியாவது பேசுவோம்.
என்னப்பா எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறியா?
சீட் பண்றவங்கள பார்த்தா எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது?
திரும்ப திரும்ப இதே பேசினா ஒரு பிரயோஜனம் கிடையாது.
நீ வருஷா இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல.
பிடிக்கலன்னா போங்கடா,
அவ உன்னை உயிருக்குற நேசிக்கிறான்னு நினைக்கிறேன்.
அது எனக்கு தேவையில்ல.
ஏதோ சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஹாய்
கௌரி, என் மேலே இருக்கிற கோவம் உங்களுக்கு இன்னும் தீரலன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு புரிய வைக்க தான் நான் ஆசைப்படுறேன். என்னமோ தெரில கௌரி, உங்க கூட விளையாடி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் என் மனசை புரிஞ்சுக்கங்க கௌரி, ப்ளீஸ்.
வசந்தி, வசந்தி, எங்க ஆளையே காணோம்? ஆ வசந்தி, இங்கதான் இருக்கியா? ஏண்டி என்ன பண்ணின்னு இருக்க? உப்புமா பண்ண போறியா? வேண்டாம், உனக்கும் சேர்த்து எங்க ஆத்துல டிஃபன் பண்ணி வச்சிருக்கேன். புரியலையா? டிஃபன் டிஃபன் உனக்கும் சேர்த்து எங்க ஆத்துல பண்ணி வச்சிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் வா. ஓ, பத்தெல்லாம் தேய்க்கணுமா? சரி, எல்லாத்தையும் முடிச்சிட்டு சீக்கிரமா வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ வந்துடுறியா? நான் வெயிட் பண்றேன், வெயிட் பண்றேன், வந்துரு, சீக்கிரமா வந்துரு. ஆ ஆ
ஆ இங்கதான் இங்கதான். ஆ அப்படியே நிறுத்திக்க. இருபத்தஞ்சு ரூபா இருக்கு, கொடுத்துரு. சப்பா அப்பா, என்ன வெயில் என்ன வெயில். ஆனாலும் இந்த மெட்ராஸ் வெயில் ரொம்ப கொடுமைப்பா. சாரதா, சாரதா, ஆ, ஆடு மாடை ஏத்துற மாதிரி ஆமினி பஸ்ல டிக்கெட்டை ஏத்தி விடுறான். ஒலை கொதிக்கிற மாதிரி அவனுங்களுக்கு என்னதான் அவசரமோ தெரியல. பஸ்ஸ ஓட்டிக்கிட்டு வந்து பளபளன்னு விடியறதுக்குள்ள பட்டணத்துல கொண்டு வந்து தள்ளிவிடுறான். ஈர கொலைய கையில புடிச்சுக்கிட்டு தான் இந்த ஊருக்கு வந்து சேர வேண்டியிருக்குதுமா. ஆ, உனக்கு ஒரு சமாச்சாரம் தெரியுமா? இந்த ஆம்னி பஸ்காரங்கெல்லாம் ஊருக்குள்ளார இருக்கிற நல்ல ஹோட்டல்ல நிறுத்தவே மாட்டாங்க. ஊருக்கு வெளியே பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒத்த கடையா ஒரே ஒரு ஹோட்டல் இருக்கும். அங்க எதுவுமே வாயில வைக்க விளங்காது. ஆனா விலை என்னமோ ஊருக்குள்ளார இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலா இருக்கும். அங்க கொண்டு வந்து நிறுத்திடுவான். இந்த கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் அங்க ஃப்ரீயா டிஃபன் கிடைக்கும் போல் இருக்கு. இதுக்கு நாம பலிகடா ஆகி போயிடுறோம். ஆமா, எங்க அண்ணா அண்ணி ஒருத்தரையும் காணோம். கோயிலுக்கு போயிருக்காங்களா? ஆமா, உனக்கு வாய் பேச வராதா? காதும் கேட்காதா? ஐயோ பாவம், ஊமையா நீ? ஆமா, நீ இங்கேயாவா இருக்க? ஆ, அப்படியா? ஒருவேளை சுந்தரண்ணனுக்கு சொந்தக்காரியா இருப்பாளோ? பூவையும் பொட்டையும் காணோம். நானா? பம்பாய் இல்ல, பம்பாய் பம்பாய் மாமி. ஆ, சுந்தரம் பிள்ளை இருக்கார்ல, சுந்தரம் பிள்ளை, அவரோட மூத்த பொண்ணு லலிதா. லலிதா இல்ல லலிதா. லலிதாவுக்கு என் பையனை என் பையனை கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம். ஆமா, நீ யாரு? என்னடா இவ என்ன சொல்றா, ஒன்னும் புரியலையேடா.
இல்லை, அவங்க இந்த வீட்டு வேலைக்காரியாம்.
வேலைக்காரியா? இவ பேசுறது ஒண்ணுமே புரியல. வா, பெட்டி பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ள போவோம். அண்ணா சாரதா வந்ததுக்கு அப்புறம் விவரத்தை கேட்டுக்கலாம்.
வசந்தி, வசந்தி, உங்க அண்ணாச்சியோ மதனியோ திருப்பதிக்கு சாமி கும்பிட போனாங்களே, அவங்க வந்துட்டாங்களா?
அண்ணாச்சி மதனியா? இவ இந்த வீட்டு வேலைக்காரிங்கிற மாதிரி இல்ல என்கிட்ட சொன்னா.
அடடே, வாங்கோ வாங்கோ. எப்போ பாம்பேல இருந்து வந்தே?
இப்பதான் வந்தேன்.
அப்படியா?
எனக்கு ஒரு விஷயம் தெரியணும்.
என்ன?
இவங்க இவகிட்ட அண்ணாச்சி மதனின்னு சொல்றாங்க.
ஆ,
இவ இந்த வீட்டு வேலைக்காரின்னு என்கிட்ட சொன்னா.
அப்படியா சொன்னா?
ஆ,
அத்தை விடுங்க.
ஆ,
பிரயாணமெல்லாம் எப்படி இருந்தது?
அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. எனக்கு இப்ப இந்த விவரம் தெரிஞ்சாகணும்.
என்ன?
இவங்க என்னவோ அண்ணாச்சி மதனின்னு சொல்றாங்க, இவ இந்த வீட்டு வேலைக்காரின்னு சொல்றா.
ஆ ஆ
எனக்கு இப்ப இந்த விளக்கம் தெரிஞ்சாகணும்.
அது வந்து வேற ஒன்றும் இல்லை, வந்து இவளோட அண்ணாவும் மண்ணியும் திருப்பதிக்கு போயிருக்கா இல்லையா?
ஆ ஆ
அத்தை சொல்றா.
இவங்க
இல்ல மாமி, இவங்க அண்ணாச்சியும் மதனியும் சாமி கும்பிட திருப்பதி போயிருந்தாங்கல்ல, அவங்க வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
இப் இப்ப பாத்தீங்களா, அண்ணாச்சி மதனி அப்படின்னு இவங்க சொல்றாங்க, இவ இந்த வீட்டு வேலைக்காரின்னு சொல்றா.
அது அது வந்து
இதுல நான் எதை நம்புறதுன்னு சொல்லுங்க.
அது வந்து வேற ஒன்றும் இல்லை சித்த, அப்படி வாங்க சொல்றேன். அது வந்து இவளோட அண்ணாவும் மண்ணியும் திருப்பதிக்கு போற வழியில கார் ஆக்சிடென்ட்ல செத்துட்டா.
ஓ
அதுல இருந்து யார் ஆத்துக்கு போனாலும் யாரை பார்த்தாலும் உங்க அண்ணாவும் மணியும் திருப்பதியில இருந்து வந்துட்டாளா, உங்க அண்ணாவும் மணியும் திருப்பதியில இருந்து வந்துட்டாளான்னு கேட்டுட்டே இருப்பா.
ஓ
இப்ப கூட பாருங்க, நம்ம ஏதாவது கேட்கறச்ச திரும்ப அதே தான் சொல்லுவா. பாக்குறேல, வாங்க போங்க போங்க.
ம் ஓ வாங்க.
என்ன மல்லிகா என்ன சொன்ன?
என்னாச்சு மாமி உங்களுக்கு? இவங்க அண்ணாச்சியும் மதனியும் திருப்பதிக்கு சாமி கும்பிட போயிருந்தாங்கல்ல, அவங்க வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
ஆ ஆ கேட்டாளா கேட்டாளா, நான் சொன்னது சரியா போயிடுதா?
ஐயோ, ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காட்டக்கூடாது?
ஏன் டாக்டரா? ஏன் எனக்கு என்னாச்சு மாமி?
உனக்கு ஒன்றும் இல்லடியம்மா, ஒன்றும் இல்லை. வந்து மாத்திரை போட்டுக்கல, அதான் அப்படி ஏடா கூடமா.
ஓ அப்படியா?
பிரியா நானா?
ஐயோ பாவம்.
என்ன மாமி?
அது ஒன்றும் இல்லடி, அது வந்து அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? ஆமா, இவ என்னவோ வேலைக்காரின்னு சொன்னாளே.
வேலைக்காரி வேலைக்காரி தான், எங்காத்து வேலைக்காரி தான்.
ஓ
அவளாம் ஊருக்கு போயிருக்கா இல்லையா, சித்த பெருக்கிட்டு வாடியம்மான்னு அனுப்பிச்சேன். இவ பார்த்த உடனே இந்தாத்து வேலைக்காரின்னு சொல்லிட்டா.
ஓ ஆ அப்படியா?
உண்மையிலேயே எங்காத்து வேலைக்காரி தான். மற்ற கதையெல்லாம் அங்கே போய் பேசுவோமா?
ஆ ம் ம்
வாங்கோ போடி, வாங்கோ.
ஆத்தி, என்னாச்சு இந்த மாமிக்கு? மாத்திரன்றாக பைத்தியங்கிறாக, உன்னை வேலைக்காரின்றாக. சரி அதை விடு. ஆமா, உங்க அண்ணாச்சியும் மதனியும் திருப்பதிக்கு சாமி கும்பிட போயிருந்தாங்கல்ல, அவங்க வந்துட்டாங்களா? என்ன பேத பேத முழிக்கிற? இந்த பாரு, உங்க அண்ணாச்சியும் மதனியும் திருப்பதிக்கு சாமி கும்பிட போயிருந்தாங்கல்ல, அவங்க வந்துட்டாங்களா? என்ன வசந்தி, இந்த பாரு.
சாப்பிடுங்கோ. ரொம்ப சூடா இருக்கா?
இல்ல இல்ல, சரியா இருக்கு.
ஆ, சக்கரை போதுமா?
ம் மாமி, அந்த ஊம பொண்ண பார்த்ததும் என்னடா இவ தாலி அறுத்தவளா இருக்கா, அதோட வாய் மயிருமா இருக்காளேன்னு அவ மேல ஒரு நல்ல அபிப்பிராயமே வரல மாமி.
அது வந்து அவ புருஷன் ஹார்பர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தான். மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்ல தவறிட்டான். அவன் சாகுறச்ச இவ கர்ப்பமா இருந்தா. ஆ
ஓ, இப்போ ஊர்ல பத்திரம் போட்ட அன்னைக்கு கூட ஒரு சாவுக்கு போயிருந்தேன்.
ஆ ஆ
அங்க இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. செத்து போனவருக்கு சின்ன வயசு. பாவம் அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு. அவ ஒண்ணு கதறி அழறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது மாமி. அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு பாருங்க, அதை என்னால மறக்கவே முடியல மாமி.
என்னது?
அந்த பொண்ணு புருஷன் போன துக்கத்துல ஓன்னு கதறி அழுதுகிட்டு இருக்கா. அந்த சமயம் பார்த்து ஒரு கிழவி என்ன பண்ணா தெரியுமா?
ஆ
ஒரு செம்புல தண்ணிய கொண்டு வந்து வச்சா. அதுல மூணு மல்லிகை பூவை போட்டா. உடனே சுத்தி இருந்த பொம்பளைங்களா சேர்ந்துகிட்டு அந்த பொண்ணை கட்டி பிடிச்சு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன விஷயம் ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. பக்கத்துல இருக்கிறவங்கள என்ன விஷயம்னு கேட்டா அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த மாதிரி மூணு மல்லிகை பூவை போட்டா அந்த பொண்ணு மூணு மாசம் கர்ப்பமா இருக்கான்னு இந்த வெளியில இருக்கிற ஊர் ஜனங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இப்படி அந்த ஊர்ல ஒரு வழக்கம் இருக்காம். இத கேட்டோன்னு என் மனசு ரொம்ப ஆடி போயிடுச்சு மாமி.
வாஸ்தவம் தானே. நாளைக்கு அவ வயித்துல குழந்தை வளரச்ச ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசப்படாது பாரு.
பொண்ணா பிறந்துட்டாலே எவ்வளவு துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிக்க வேண்டியிருக்கு. எனக்கு இப்ப அந்த வேலைக்காரியை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு மாமி.
என்ன பண்றது, அவ அவ தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படிதான் நடக்கும். அத்தை விடு, உனக்கு என்ன டிஃபன் வேணும்னு சொல்லு. ரவா தோசையா இட்லியா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எனக்கு ஏழு மணிக்கு ட்ரெயின். வரும்போதே டிக்கெட்டை வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். என்னை ரயில் ஏத்தி விடுறதுக்கு எங்க அண்ணா பையன் கூடவே வந்திருக்கான். அவன் வந்து என்னை ரயில் ஏத்தி விடுவான். அவங்க வந்தா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க. நான் கிளம்பட்டுமா?
சரி, சாப்பிட்டு போங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம் மாமி.
Gowri,
என் கூட பேச ட்ரை பண்ணாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் உனக்கு.
நான் எந்த தப்புமே செய்யல. எனக்கு ஏன் இந்த பனிஷ்மெண்ட்? அதை மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் உன் வழிக்கே வரமாட்டேன்.
அது உனக்கே தெரியும். Get away and get lost.
Gowri, ஒரு எமர்ஜென்சியில் ஹேண்டிகேப்டான என் ஃப்ரெண்டோட வண்டியை நான் ஓட்டிட்டு போகிறத பார்த்துட்டு என்ன நீங்கள் ஹேண்டிகேப்டாக நினச்சா அது என்னோட தப்பா? டெல்மியா. அடுத்த தடவை நீங்கள் என்ன ஸ்னேகாவோட மீட் பண்ணப்போ நீங்கள் தனியாக வந்திருந்தா நான் ஒரு நார்மல் பர்சன் சொல்லியிருப்பேன். கௌரி, அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்திருந்தீங்க. அவங்க முன்னாடி வச்சு நான் ஒரு ஹேண்டிகேப் இல்லைன்னு என்னால் சொல்ல முடியல. கௌரி, கௌரி ப்ளீஸ், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
லிசன் காலி, உன்னோட காக் அண்ட் புல் ஸ்டோரிஸ் கேட்க நான் தயாரா இல்லை. அதுக்கு எனக்கு பொறுமையும் இல்லை.
கௌரி, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க please. Gowri, Gowri please, Gowri, Gowri please, Gowri.
Gowri, Gowri, you ruthless, senseless, heartless idiot! M C P, sadist, fool! ஏய் பணக்கார பேய், திமிரு பிடிச்ச தடியா, இடியட்! நான் ஒன்னும் ஸ்ட்ரீட் கேர்ள் இல்லடா. நீ இனிமே என்ன தேடி வந்து காலை புடிச்சு கெஞ்சினாலும் சரி, நான் உன் திரும்பி பார்க்க மாட்டேன்.
நாங்கள் ஊரில் இல்லைங்கிற குறையே தெரியாதபடி சம்பந்தி அம்மாவை நீங்கள் ரொம்ப நல்லா கவனிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் மாமி.
மாமி, அண்ணி வேற ஏதாவது சொன்னாங்களா?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீ எதுக்காக கேக்குறேன்னு எனக்கு புரியறது.
ஆமா, அவங்க நேரு இங்க வந்ததா சொன்னாங்க, அதான்.
வசந்திய பத்தி தானே கேக்குற?
ஆமா.
உங்க அத்தை வசந்திய பார்த்து, நீ யாரு, எங்காத்து மனுஷா மாதிரி தெரியலையே, எங்க அண்ணனுக்கு உறவா அப்படி இப்படின்னு கேட்டா பாரு, எனக்கே பயம் வந்துடுத்து.
ஐயோ,
எப்படியோ சமாளிச்சிட்டா.
எப்படி சமாளிச்சாங்க?
ஆ, நான் இந்த ஆத்து வேலைக்காரி அப்படின்னு உங்க அத்தைக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள இவ படாத பாடு பட்டுட்டா. உங்க அத்தை கூட வந்த புள்ளையாண்டான் தான் புரிய வச்சான். அந்த நேரம் பார்த்து இந்த மல்லிகா வருவாளோ, வந்தவ பேசாம இருக்கப்படாதா? அகிலா எங்க, உங்க அண்ணா எங்க, மண்ணி எங்கன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு என்னை தொலைச்சி எடுத்துட்டா. எப்படியோ ஒரு வழியா சமாளிச்சு உங்க அத்தையை இழுத்துண்டு போயிட்டேன்.
ஏழைகளை ஆண்டவன் எப்போதுமே கைவிட மாட்டான் மாமி.
பாவம் பகவான் இவ வாயை தான் கட்டி போட்டுட்டான ஒழிய நல்ல புத்திய கொடுத்துருக்கான்.
அது இங்க இருக்கிற யாருக்கும் புரியலையே.
ஏதோ தெய்வ செயல் நம்ம தப்பிச்சோம். அதுக்காக ஒரேடி ஒன்னும் புகழ வேண்டாம்.
அதானே, கம்பி மேல நடக்கிற வித்தையை எத்தனை நாள் தான் நடத்த முடியும்? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஒன்று கம்பி இறந்துடும், இல்லைன்னா நடக்கிறவன் கீழே விழுந்துடுவான்.
ஆமா.
அகிலா, இவளுக்கு சுத்தி போடு.
ம் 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 ம்.
ஓகே பாய். ஃபைவ் தேர்ட்டிக்கு டெஃபினட்டா. ஓகே.
வர்ஷா,
ஏய் Akila, what a surprise! வா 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 வா, உட்காரு. நீ எங்க எங்க?
ஏன் வரக்கூடாதா?
ஏ இது உன் வீடு மாதிரி, நீ வராம. சரி, என்ன விஷயமா வந்த?
ஒன்றும் இல்லை, நாங்கெல்லாம் திருப்பதிக்கு போயிருந்தோம். அம்மாவுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அம்மா எங்க?
அவங்களா? அவங்க பாய் ஃப்ரெண்டோட வெளில போயிட்டாங்க.
என்ன உளர்ற?
அப்பாவும் அம்மாவும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அவங்க வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ம், அப்போ ஒரு அர்ஜுன் சொல்லு.
சும்மா பிளேட் போடாத. ஓகே, இப்போ உனக்கு ஒரு ஐக்யூ டெஸ்ட். இப்போ என்கிட்ட ஃபோன்ல பேசினது யாருன்னு கரெக்டா சொல்லு பாப்போம்.
ம், உன் ஃப்ரெண்டு ஸ்னேகாவா இருக்கும்.
நோ, கௌரி சங்கர்.
அடி பாவி, சொன்ன மாதிரியே புடிச்சிட்டியா? எப்படி புடிச்ச?
கௌரி என்ன நாயா ஓடி போய் பிடிக்கிறதுக்கு?
சி சொல்லு, எப்படி புடிச்ச?
எல்லாம் நம்ம லெபார்டரி சரக்கு தான். அது ரெடி ஆக்ஷன். பையன் இப்போ நம்ம பாக்கெட்ல. எல்லாம் பபிள் கம் கொடுத்து ஃபிளாட் ஆக்கிட்டேன்.
பபுள் கம் கொடுத்தா. Anyway, congratulations.
என்ன இவ்வளோ சீக்கிரம் கங்க்ராச்சுலேட் பண்ற? முதல்ல ஸ்வீட், காரம், காஃபி டிரைவர்ல போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கங்க்ராச்சுலேட் பண்ணலாம். வா, come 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 come.
பார்த்து பார்த்து பார்த்து, மெதுவா மெதுவா.